Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல cooku with comali season five Irfan அவருங்க வந்து இஞ்சி புளி எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிச்சிருந்தாங்க. அந்த டிஷ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இது சாதம் கூடலாம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா வந்து பொரியட்டும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தோல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் கைவிட்டுறாமல் கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா அந்த இஞ்சியோட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். போயிட்டு ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்தளவுக்கு நான் வந்து பொறுமையாக கலந்து விட்டுக்கிறேன். குக் வித் கோமாளியில் இந்த டிஷ் வந்து அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெஃபெல்லாம் வந்து நல்லா பாராட்டினாங்க. அந்த டிஷ்ஷை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு கொஞ்சம் பச்சை வாசம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு நல்லா வடிகட்டிட்டு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதளவுக்கு பொறுமையாக கலந்து விடலாம். இப்போ புளி சேர்த்ததுக்கப்புறமா அந்த புளியோட பச்சை வாசமும் போகிற அளவுக்கு நான் வந்து கொதிக்க வைக்கணும். அந்தளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி கொதிக்க வச்சாதான் இந்த டிஷ் வந்து நல்லா ஒரு கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு வந்து வரும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சூடு வந்துட்டுருக்கு. இப்போ நான் ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்துட்டு அது கூடமாக புளியும் சேர்த்ததுனால இந்த இஞ்சி எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் ஆகி ஈக்குவலான டேஸ்ட்டில் வரும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டே சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுறோம். காரத்துக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருந்தேன். இஞ்சிலையும் காரம் இருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் மட்டும், காரம் உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்த மாதிரி தான். இப்போ நான் இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறேன். ஒரு ஒன் மினிட்ல வந்து நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கொதிச்சு வரும்போது நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வரும். அப்போ நம்ம நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் நல்லா கலந்து விடுறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த புளி, அதுக்கப்புறம் இஞ்சி, மிளகாத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் அந்த வெல்லம்லாம் வந்து கரைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி வரும். அதெல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இது வந்து எடுத்த உடனே கடகடன்னு போட்டு செய்யக்கூடிய டிஷ் கிடையாது. கொஞ்சம் பொறுமை பொறுமையாக நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ரெடி பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எப்படி வந்துருச்சு பாருங்கள். அந்த வெல்லம்லாம் சேர்த்த உடனே அந்த கலர் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் நேரம் மட்டும் கலந்து விட்டு எடுத்து காமிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து இஞ்சி புளி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை எடுத்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் தயிர் சாதம் என்ன சாதம் சாப்பிட்டாலும் இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இஞ்சியெல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம வந்து வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்த்ததுனால நம்ம வந்து எல்லாருமே இதை சாப்பிட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் காரம் கொஞ்சம் குறைச்சிட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான இஞ்சி புளி எப்படி பண்ணுறதுன்னு நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இந்த டிஷ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு அந்த டிஷ் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நீங்கள் உடனே வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டிஷ் ரொம்ப பிடிக்கும், அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் தெரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட்லாம் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக உங்கள் கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.